இந்த தாழையா பூ முடிச்சுல அதெல்லாம் கிராமிய இதுல இருந்து எடுத்து போட்டது தான். ஆமாம், காலையிலேருந்து சாப்பிடலம்மா, பிடிக்க தானே செஞ்சோம். ஆமாம், கொஞ்சம் சூடாக காப்பியாவது குடிச்சிடலாம். அது இல்லை, ரைட்டு. அந்த மாதிரி நம்ம பல கலைகள் இப்போ அருகி வந்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய என்ன லயம், அவர் கலைஞர் இருக்கார், அவர் பேர் மாரியப்பன். மாரியப்பன் கலை என்ன கலை, என்ன லயம் அது? நம்ம கட்டபொம்மன் வாரிசாரில் ஒருத்தர் தேவ தேவலயம் தானே, தேவலயம் தானே அது. ஆ, அந்த கலை, அந்த கலையை இவருக்கு பிறகு பாடுறதுக்கு ஆள் இல்லை. தேவலயம், தேவலயம் தான், லயம் தானே. ஆ, நயனமா ரெண்டும் ஒன்று தான், பொருள் ஒன்று தான். தேவ நயனம். உங்களை பார்த்தா நயனமா இல்லை, அதனால கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். அந்த தேவ நயனம் ரெண்டு பக்கம் இருந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க. என்னங்க, நான் இங்கே திருநெல்வேலி பிஆர்ஓட்ட சொன்னேன், இப்படி ஒரு ஆள் இருக்காரு, ராமாயணத்தை விடிய விடிய ஒரே ஆளாக ரெண்டு மூணு வாத்தியங்களை வச்சுட்டு வாசிக்கக்கூடியவர், அவருக்கு பிறகு பாட ஆள் இல்லையான்னு தொலைபேசி என்று கொடுங்கன்னாரு பி நெல்லை பிஆர்ஓ. நான் அடுத்த முறை உங்கள் நம்பர் வாங்கிட்டு கொடுத்துட்றேன். என்ன ரைட்டு இருக்கட்டும். பல அந்த அவர் இப்போ ரெண்டு நாள் தயார் பண்ணுறாரு, ரெண்டு சீடர்களை தயார் பண்ணிட்டு இருக்கா. அதுக்காக அவருக்கு பாராட்டுகளை சொல்லி, இதை மாதிரி எத்தனையோ கலைகள் அழிஞ்சு போச்சு. அப்படி அழிஞ்சு போய் இப்போ நம்ம அழிஞ்சு போகாமல் இருக்கணும்னா அரசு உதவணும். கல்லூரிகள் அதை கையில் எடுக்கணும். ஒரே ஒரு கல்லூரி தான் இங்கே இருக்குது, சேவியர் கல்லூரியில் மட்டும் ஃபோக்லோர்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. கிராமிய கலைகளுக்கு ஒரு துறை வச்சிருக்கிறாங்க. நாட்டுப்புற பாடல்களை திரட்டுவதற்காக பேராசிரியர் நான் வானமாமலை நாற்பது வருஷம் பாடுபட்டு இவ்வளோ தடி ஒரு புத்தகம் போட்டார். நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அதுக்கு பிறகு பேராசிரியர் டாக்டர் லூர்து லூர்து அதில் ஆர ஆய்வு பண்ணார். கடைசி வரையிலும் பேராசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் ஃபோக்லோர் படிக்கிறதுக்கு பையன் வர மாட்டேங்கான். அந்த துறையாவது இருக்கு. வஉசி கல்லூரியில் இருக்கிறதா தெரியல எனக்கு, அங்கேயே எல்லா இதுவும் இருக்கு ஃபோக்லோர். அந்த மாதிரி ஃபோக்லோர்னா கிராமிய கலை தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நாட்டில் வந்து அன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு மணி ரெண்டு ஒன்றே முக்கால் தான். எங்கள் வீட்டில் வந்து நான் வீட்டில் சாதாரணமாகவே பேச முடியாது. சில நேரங்களில் அடுத்தால கூப்பிட்டுருவேன், சரியாக ரெடியாக இருந்துருக்கேன். எனக்கு ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கும்போது நான் ஒரு பாட்டை பாடினேன். எரு பூட்டி போவாயே அண்ணே சின்னண்ணே, நம் துன்பமெல்லாம் தீருமே அண்ணே சின்னண்ணே. ஏறு கூட்டி போவாயே அன்னே சின்னே, நம் துன்பமெல்லாம் தீருமே அன்னே சின்னே. அடுத்த வரையும் நான் பாடுறதுக்குள்ள என் கை வலது தோளில் ஒரு கை வந்து ஸ்ட்ராங்காக விழுந்துச்சு. இவ்வளவு ஸ்ட்ராங்காக விழுந்ததுன்னா யார் கையா இருக்கும்? அதே தான் வீட்டம்மா தான். ஆனால் என்ன சிக்கல் ஆகி போச்சுன்னா, ஒரு கை தோளில் இன்னொரு கையில் மண்ணெண்ணெய் டின்னு இருக்கு. ஏ பாதகத்தை கெடுத்து போட்டாலே மாமியாரும் மருமகளும் தான் ஒருத்தி ஒருத்தி கொளுத்திட்டு இருந்தா இப்போ புருஷனையும் கொளுத்த ஆரம்பிச்சுட்டாங்களா? பத்து லட்சம் ரூபாய்க்கு இன்சூர் பண்ணது தெரிஞ்சு எழுதிக்கலாம்னு நினைச்சேன். ஏன் நல்ல வேலை பிழைச்சாங்க. டின்னு காலி டின்னு வெறும் டின்னை என் கையில் திணிச்சிட்டு நான் படித்த பாட்டையே கொஞ்சம் மாற்றி கொடுத்தேன். ரேஷன் கடைக்கு போனா என்ன மண்ணெண்ண, ரேஷன் கடைக்கு போனா என்ன மண்ணெண்ண. ஹே ஹே ஹே. எனக்கு நான் சொல்ல முடியாத கோபம். பக்கத்து வீட்டுக்காரன் இதை கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கான். சில பேர் லீவ் போட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம வீட்டில் சண்டை வந்துச்சுன்னா நம்ம சண்டையை பார்க்கறதுக்கு அவன் லீவ் போட்டு உட்காந்துருப்பான், ஜன்னலை திறந்து வச்சுட்டு. வேற ஒன்றும் இல்லை, அவன் வீட்டு சண்டையோட நம்ம வீட்டு சண்டை சின்னதாக பெருசான்னு பார்க்கணும் அவனுக்கு, அவ்வளோதான். அந்த ஆ அப்படின்னு நான் ஒரு கோபத்தில் சொன்னேன், ரேஷன் கடைக்கு உங்கள் அப்பனை போக சொல்லு, அண்ணன் தம்பியை போக சொல்லு, என்னையும் ஏன் போக சொல்லுவேன், நான் போ அப்படின்ட்டேன். அவ்வளோதான். வீட்டுக்குள்ள பல குழப்பங்கள் வந்துச்சு. சமாதானப்படுத்தணும்னாலும் நமக்கு தெரிஞ்ச சினிமா பாட்டு தான். ஒரு பாட்டை பாடிடணும்னா நிறைய பாடலாம். ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் கொடுத்துட்டு இவரை கூப்பிடுவாங்க. நம்ம எப்படியா சமாதானப்படுத்தணுமேனு வீட்டுக்காரிட்ட ஒரு பாடலில் ஒரு வரியை நான் பல்லவியை தான் பாடணும், பழைய பாட்டு தான். காலையும் நீயே மாலையும் நீயே காற்றும் நீயே கடலும் நீயே காலையும் நீயே மாலையும் நீயே. அடுத்த வரைக்கும் நான் போல, உள்ளே இருந்து வேகமாக வந்தான். சட்டையிட்டு பிடிச்சிட்டு ஒரு உழுப்பு உழுப்பிட்டு கேட்டா, காலையும் நீயே மாலையும் நீயேன்னா மத்தியானம் யார் வேணுங்க? இது இப்படியே போயிட்டு இருக்கும். அதனால இதை ரொம்ப நேரம் நம்ம விட்டு போகக்கூடாது. அதனால அருமை நண்பர்களே, சிறந்த கலைஞர், தமிழ்நாட்டிலே குறிப்பிடத்தக்க ஒரு கலைஞர்களிலே ஒருவராக இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணாச்சி வேலவன் சங்கீதா அவர்கள் தற்போது வந்து நாட்டுப்புற கலைகள் அருகி தேய்கின்றன. அவர்கள் இப்போ சங்கீதம் வே வேலவன் சங்கீதா அவர்கள் வாங்க.
ஹலோ, வணக்கம்.
வந்தமர்ந்திருக்கின்ற அத்துணை நல்ல கலை உள்ளங்களுக்கும், எனக்கு முன்னாலே எங்களை எல்லாம் இந்த உருவத்தையும் படம் எடுத்து காட்டுகின்ற வல்லுநர்களுக்கும், ஒலிபெருக்கி அமைத்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கும், இந்த கலை விழா ஒரு அரசாங்கம் நினைத்தால் கூட நடத்த முடியாது. ஒரு தனிநபர் தமிழண்டா என்ற ஒரு இயக்கத்தை உண்டாக்கி அல்லும் பகலும் ஒரே ஒருவராகவே தான் ஒருவரை ஒத்தமாட்டு வண்டியைப் போல இந்த விழாவை நடத்துகின்ற அன்புக்குரிய தம்பி ஜெகஜீவன், உலகத்துக்கெல்லாம் அவன்தான் உயிர் என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக வைத்த அன்புக்குரிய தம்பி ஜெகஜீவன், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற நல்ல கலை உள்ளங்கள்.
ம் பேசாம அவர் ஒரு தமிழ் பேரா உலகநாதன் வச்சிருக்கலாமே. ஜெகஜீவன் தமிழா தெரியுது.
ஆகவே அப்படிப்பட்ட மற்றுமுள்ள அத்தனை பெரியோர்களுக்கும் சிலம்பாட்ட கலைஞர்கள், கதகளி ஆட்டங்கள், எல்லா விதமான ஆட்டங்களும் வந்திருக்கிறது. ஆகவே பாக்கள் என்றால் நாலு பா. ஒன்று ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா,
உங்க பாட்டு வெண்பா வெண்பா தான் வேற என்ன?
வெண்பா. நான் நாலு பா தான் தெரிஞ்சுட்டேன் உங்களுக்கு. ஆனா உலகமே அறியாத உரை உயர்ந்த ஒரு பா உண்டு, அதுதான் செல்லப்பா.
ஓ, நம்மளை சொல்றீங்களா?
எத்தனை வா இருந்தாலும் எங்கள் செல்லப்பாவுக்கு ஈடு இணை கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த நடுவர், இந்த தமிழ்நாட்டிலே முதல் முறையாக இசைப்பட்டிமன்றம் தொடங்கிய ஒரு பேராசிரியர் அன்புக்குரிய ஐயா செல்லப்பா.
ரொம்ப நன்றி நன்றி.
அதை விட என் முன்னால உட்கார்ந்து வில்லுப்பாட்டு கேட்ட ஒருத்தர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பட்டிமன்ற நடுவராக இருக்கார். யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு ஐம்பது ரூபா பரிசு கொடுத்து பழைய பாட்டுக்கும் புது பாட்டுக்கும் என்னப்பா வித்தியாசம்னு என்கிட்ட வந்து கேட்டவர்.
அவர் என்கிட்ட பேசினவர் தான்.
அப்படி கலை என்றாலே, கலைகள் என்றாலே அந்த நாட்டுப்புற கலைதான். கலைகளுக்கே கருவறையே கிராமிய கலையே, கலைகளுக்கே கருவறையே கிராமிய கலையே, கலைமகளின் மறுவடிவே கிராமிய கலையே. கலைகளுக்கெல்லாம் கருவறையாக விளங்குவது கிராமிய கலை ஒன்றுதான்.
ம்
எல்லா கிராமிய கலைகளுக்கும் இனிமா கொடுத்த ஒரு கலை உண்டு.
என்னது அது?
எல்லா கலைகளுக்கும் இனிமா கொடுத்தது. இனிமா கொடுத்தா என்ன ஆகுமா
என்ன
மாரிப்பா? இனிமா கொடுத்தா என்ன ஆகும்? போயிடும்.
பிடிங்கிரும்.
அப்படி நம்முடைய நாட்டுப்புற கலைகளுக்கெல்லாம் இனிமா கொடுத்த ஒரே ஒரு கலை தாயே, அதுதான் சினிமா கலை. என்னைக்கு சினிமா கலை நாட்டிலே நுழைந்ததோ அதோட நாட்டுப்புற கலை அடியோடு விளங்கி விட்டது.
இப்ப டிவியும் செல்லு வந்து சினிமாவுக்கே இனிமா கொடுத்துட்டேன்.
ஆமா, இப்ப சின்ன சின்னத்திரை வந்தது, இப்ப சினிமாவுக்கு அது அது. ஆமா. ஆகவே அந்த காலத்துல சிலம்பாட்டம், கரகாட்டம், கும்மி ஆட்டம், கோல ஆட்டம், பொய்க்கால் குதிரை சேவை ஆட்டம், களியல் ஆட்டம், மேதாள ஆட்டம், பகல் வேஷம், ஓடாங்கி மூல ஆட்டம், கணியான் ஆட்டம், கூத்து, கூத்து தோற்பாவை கூத்தோடு காவடியாட்டம் மயிலாட்டம் காவடியாட்டம் மயிலாட்டம் பின்னல் கோலாட்டம் தேவர் ஆட்டம் சங்கை ஆட்டம் சீமா ஆட்டம் பொய்களி ஆட்டம் கதைகளி ஆட்டம் புலியாட்டம் பேயாட்டம் வில்லு பாட்டு தெருக்கூத்து பாவக்கூத்து, இத்தனை கலைகள் இந்த தமிழ்நாட்டிலே வரப்பட்டது. இப்ப எண்ணி பாருங்க, ஒன்னா ரெண்டா தெரியல. மிஞ்சி மிஞ்சி போனா பரமேஸ்வரி ஒருத்திதான் நிலையா இருக்கா. பரமேஸ்வரினா யாருமா?
வேற பரமசிவம் பொண்டாட்டியா
காளிதாஸ் கிட்ட காளிதாச போய் ஒரு ராகம் வாசிக்க சொன்னேன். அவர் நல்லா வாசிச்சாரு, அழகா வாசிச்சாரு. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை அப்படின்னு பார்த்தார்.
நினைக்கும்
காளிதாசன் என்ன ராகம்னு கேட்டேன். இதோ பரமேஸ்வரி ராகம் இருக்கார். காரணம், நாதஸ்வர சக்கரவர்த்திகள் அத்தனை பேரும் பரமேஸ்வரியை தான் நினைக்கிறாங்க, பாகேஸ்வரியை நினைக்கிறேன். அப்படி கலைகளை கலைகள் எல்லாம் அத்தனையும் ஒன்று கூடுகின்ற இடம் கோவில்கள். அந்த கோவில்கள்லாம் இப்ப என்னாச்சு? கொடூரமானவன் கையில போய் சேர்ந்தது. ரெண்டாவது, இந்த கலைகள் தேய்ந்து விட்டது. வேற ஒன்றும் வேண்டாம், நம்ம தூத்துக்குடிக்கு மிகச் சிறந்த ஒரு கலை இருந்தது. என்ன கலை தெரியுமாமா? சிம்மாட்டம்னு ஒரு ஆட்டம் இருந்தது. அந்த சிம்ம நடனம் என்பது இந்த தூத்துக்குடியில் இல்லாமலே போச்சு. அந்த நடனத்தை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுவதற்காக வேண்டி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார். எங்க போட்டாலும் கண்டுபிடிக்க முடியல. அந்த ஒரே ஒரு கிழமை இருந்தார். அந்த கிழமை என்னாரு, அடுத்த ஆறு மாசம் கழிச்சு செத்து விட்டார். அப்படி சிம்மாட்டம் என்பது மணல் குவித்து அந்த மணல் மேல் நாட்டியமாடி அதில் சிம்மத்தை உண்டாக்குவது. அதைத்தான் எம்ஜிஆர் பண்ணார் அந்த காலத்துல. மன்னாதி மன்னல்ல
மன்னாய்
கோலப்பொடிகளை மிதிச்சு வச்சு சிம்மத்தை உண்டாக்குனாங்க. அப்படி அந்த பழமையான கலைகள், எல்லா கலைகளுக்கும் கருவறையே நாட்டுப்புற கலைதான். அது யாரும் மறுக்க முடியாது. வேற ஒண்ணும் வேண்டாம், கலை என்றாலே முதல்ல நமக்கு கலையை கற்றுக் கொடுத்தது யாருமா? பெற்ற தாய். முதல் கலை என்பது தாலாட்டு. தாலாட்டில் இருந்தால் எல்லா கலையும் வருது. இந்த வில்லுப்பாட்டுக்காரங்கள் கூட நான் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன், சொந்த தனம் தந்த தனம் சொல்லாத. இந்த கலை வந்தது யாரால் வந்தது? தாயால் வந்தது. தாய் தந்த தனம் என்று சொல்லியே வில்லிசை பாட. தாய் தந்த தனம், சொந்த தனம் கிடையாது, தந்த தனம் கிடையாது. அப்படி சில கலைகள் இது தேய்ந்து கொண்டிருக்க காரணம் என்ன? இப்ப இந்த நம்ம தேவலய லயனம் அது அந்த கலை கூட இல்லாமலே போச்சு. காரணம், அதே மாதிரி இந்த கொடிக்களின்னு ஒரு கலை உண்டு.
துடுப்பை துடுப்பைன்னு ஒரு கலை உண்டு. அந்த துடுப்பாட்டம் என்பது எங்கே இருக்கிறது என்றால் கோயம்புத்தூர் பக்கத்தில் அடிப்பாங்க. பெரும்பாலும் இந்த காலத்தில் நம்ம நாட்டில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வருகின்ற ஒரே ஒரு கலை கொம்பிழந்த சண்டை. கொம்பிழந்த செண்டை.
இழந்த சண்டை.
செண்டையில கொம்பு இருந்தா சின்ன சண்டை தானே.
ஆமா,
அப்படிப்பட்ட நிலை இங்கே நாட்டில் வந்திருக்கிறதாகவே கலைகள் இந்த நாட்டிலே மீண்டும் மீண்டும் தேய்ந்து கொண்டிருக்கிறது தான் என்று சொல்ல வேண்டும் ஒழிய வளரவில்லை, வளரவில்லை.
செண்டையில கொண்டு
இது அமாவாசையாக தான் போகுது. அமாவாசைக்கு அப்புறம் வேணா என்ன, இப்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு,
ம் ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு
பேஸ்புக்கு, இப்படி வந்துருச்சு. கலைகள் என்பது இதன் மூலமாக வளருமா வளராதா என்று யோசிக்க வேண்டும். அஞ்சு நிமிஷம் பார்க்கறான், அப்படியே ஆடிட்டு போறான், அதை பார்த்துட்டு கை தட்டிட்டு அதுக்கு அதுக்கு விளம்பரம் கொடுத்து போயிடலாம். ஆகவே கலைகள் முதல் கலை தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே ஆரிரரோ ஆராரோ. இப்படி படிச்சா, நீலாம்பரி ராகத்துல படிச்சா பிள்ளைகள் பிறக்கும் போதே கலையோடு தான் பிறக்கும். பிறக்கும் போதே குவா குவான்னு அழுதுகிட்டு போகுது. அது இசை. பிறந்து குவா அழுது முடிச்சதுக்கப்புறம் திங்கு திங்குன்னு கையை காலை ஆட்டுது, அதுதான் கரகாட்டம். ஆகவே பிறக்கும் பொழுதே கலையோடு தான் மனிதன் பிறக்கின்றான். இந்த தாலாட்டு என்பது நீலாம்பரி ராகத்திலே பிள்ளைகளை உறங்க வைத்த ராகம். ஆனால் இந்த காலத்துல சொல்ல வெக்கமா இருக்கு, இந்த காலத்துல நீலாம்பரி ராகம் படிச்சாதான் சாமி வருது.
என்ன வருது?
நீலாம்பரி ராகம் படித்தால் சாமி வருது. அப்ப சாமி பொய் சாமி. அது சாமி என்பது பொய். நீலாம்பரி வாசித்தால் நிச்சயமாக அங்கே உறங்க வேண்டும். உறங்க வேண்டிய சாமி எல்லாம் உசுப்பி எழுந்து வருதுன்னா என்ன அர்த்தம்? அதை படிச்சாதான் சாமி, இல்லாட்டி நீ உனக்கு வாசிக்க தெரியல போவாங்க. அப்படி வாசிச்சாதான் அந்த சாமி சொல்றாரு உனக்கு வாசிக்க தெரியல போயா, நீலாம்பரி வாசிக்க தெரியாம யார்? அப்படிப்பட்ட கலைகள் என்று பல்வேறு மக்களாலும் அது அருகில் கொண்டுதான் வருகிறது. பெரும்பாலும் கலைகள் வளர்ந்த இடம் கோவில். ஆனால் அந்த கலைகள் இப்பொழுது தேய்ந்து விடுவது கோயில் தான், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. அப்படி நீலாம்பரி ராகத்திலே தாராட்டு பாடி நம்மையெல்லாம் உசுப்பேற்றியவள் அன்புக்குரிய தாய் தாயார்வள். அடுத்து அந்த காலத்துல படிப்பார், இந்த தெருக்கூத்துக்கு முன்னால் ஆடினாங்க பார்த்தீங்களா? இந்த தெருக்கூத்து கலை என்பது இப்ப சுத்தமா இல்லாமலே போச்சு. உதாரணத்துக்கு அந்த காலத்துல என்னடி தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ சுத்துது நியாயம்மா, என்னடி தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ சுத்துது நியாயம், சின்னஞ்சிறுசுகள் சிகரெட்டு பிடிக்குது, சித்தப்பன் மார்கிட்ட தீப்பெட்டி கேட்குது. இப்படி நல்ல கருத்து செறிவுடைய அந்த வீதி ஆட்டம், அந்த தெருக்கூத்து ஆட்டம் அத்தனையும் இன்று கலை இழந்து போச்சு. அதை வாசித்தவன் அந்த காலத்தில் அன்புக்குரிய சகோதரர் கலைமாமணி பட்டம் காசு இல்லாம வாங்கினவன் அவன் தான். திருவேங்கடம் முத்துமாரி என்பவர் அந்த காலத்தில் கலைமாமணி பட்டம் வாங்குவதற்கு பத்து பைசா செலவழிக்கிறார். டி வி நாராயணசாமி வந்தார், முன்னால் வந்து நின்னாரு, ஒரு வேஷம் போட்டு ஆடினார், கிளை வேஷம் போட்டு ஆடினா உடனே கலைமாமணி. அப்படி அந்த காலத்துல கையூட்டு இல்லாமல் கலைமாமணி வாங்கினார்கள். காரணம், கலைகள் வளர்ந்த காலம். இப்ப கையூட்டு இல்லாமல் கலைமாமணியே கிடையாது. ஆகவே கலைகள் வளர், கலைகளை இம்ப்ரூவ் பண்ணணும்.
ஆ போட்டு போட்டு
ஆகவே அப்படிப்பட்ட இந்த கலைகள், நாட்டுப்புற கலைகள் மீண்டும் தேயாமல் இருக்க வேண்டுமானால் தமிழன்டா நடத்துகின்ற இப்படிப்பட்ட கலை விழாக்கள் நடக்க வேண்டும். இந்த கலை விழாக்கள் மூலமாக நம்முடைய விழிப்புணர்வு செய்திகளை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே கலைகள் என்றும் அழியாது. கிராமிய கலை இந்து மத்தியிலே இல்லை. அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளை சீதனமாக கொண்டு போக என்னைக்கு இந்த விளையாட்டெல்லாம் அழிஞ்சதோ, விளையாட்டுகள் என்று அழிந்ததோ அந்த கலைகள் அழிஞ்சு போச்சு.
ஆ
அந்த காலத்து திருத்தணி பொம்மக்கா தட்டாங்கல் தட்டாங்கல் பொம்பளை ஆடுவான்.
ம்
ஒரே உலகெல்லாம் உலகெல்லாம் சூரிய சூரிய தங்கச்சி சுந்தர வள்ளிக்கு நாள கல்யாணம் இரண்டு. இப்படியே தட்டாங்கல், அந்த தட்டாங்கல் ஆட்டம்.
என்ன பன்னெண்டு நிமிஷம் ஆயிட்டுமே, பன்னெண்டு நிமிஷம் ஆயிட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கோங்க.
ஆகவே நாட்டுப்புற கலைகள் தேயாமல் இருக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் தான் பாடுபட வேண்டும். அந்த கலை நாளும் பொழுதும் தேய்ந்து கொண்டிருக்கிறது. அதை தேய்ந்து கொள்வதற்கு மூல காரணமாக இருப்பது இன்றைய சினிமா, சினிமா என்று கூறி இந்த சினிமாவில் என்னைக்கு நம்ம கலைகளை பயன்படுத்துவார்களோ அன்று நாமும் வாழ்வோம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம், வணக்கம்.
என் அருமையான.